புதிய துவக்கமாகும். இங்கிலீஷ்ல பாரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Today is the culmination of a historical moment as well as a new beginning. இருப்பாங்க. இந்த இயக்கத்துக்கும் ஒரு அன்கேனி கேப்டன்சி தான் சொல்லணும். ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த மாதிரி வாலண்டியர்ஸ் கிட்ட இருந்து மேக்ஸிமம் ஒர்க் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். And at the same time you cannot ஒருத்தர் இருக்கார், ஸ்ரீ சுதர்ஷன் அவர்கள். வரவேற்புரை கொடுக்க அவர் அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில இந்த மேடையில சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குங்கிற காரணத்தினால உங்களுடைய அன்போட ஓட்டர்ஸ் ஆப், இது வந்து வாலண்டியர் ஆப் கிடையாது, இது வந்து ஒரு ஓட்டர்ஸ் ஆப். அந்த ஆப்பை பத்தி ஒரு விளக்க உரையோட அதை வந்து இப்ப லான்ச் பண்றோம். ஏன்னா இதை செஞ்சுட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு சிற்றறிவுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து தெளிவாக தீர்க்கமாக அண்ணா சொன்ன மாதிரி பறந்து விரிஞ்சு.
அரசியல் துறையில் புதிய புரட்சிகரமான ஒரு செயலியை அறிமுகப்படுத்துகிறோம், The VOC app. நீங்கள் முதன் முதலில் பதிவு செய்யும் போது விவரங்கள் நிரப்பிய பிறகு அணுகல் பெறுவதற்கு பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிற்கு OTP அனுப்பப்படும். ஒவ்வொரு முறையும் லாகின் செய்யும் போது உயர்தர பாதுகாப்பு உறுதிப்படுத்துவதற்காகவே OTP மூலம் மட்டுமே லாகின் செய்யும் நடைமுறையை வைத்துள்ளோம். முதலில் ஹோம் பேஜ். இந்த செயலி மிகவும் விரிவாக இருப்பதால் செயலியில் பதிவு செய்யப்பட்ட மொத்த நபர்களின் எண்ணிக்கை, சராசரி வயது, பொதுவாக இருக்கும் வார்டுகள், பதிவு
அந்த பக்கம் நிற்கக்கூடிய கட்சியில, அதாவது குறிப்பாக தமிழகத்தில் எலெக்ஷன் ஒர்க், பூத் ஒர்க்ல ரொம்ப நல்ல அனுபவம் வாய்ந்த கட்சிகள் ஒரு பக்கம் இருப்பாங்க. நம்மள மாதிரி ஒரு லட்சியத்திற்காக, இதுவரைக்கும் எனக்கு அரசியல்லாம் ஏபிசி கூட தெரியாதுங்க, நான் கட்சி கொடியெல்லாம் எடுத்ததே இல்லைங்க. ஆனா எனக்கு இந்த தடவை கோயம்புத்தூர்ல annamalai ஜெயிச்சாகணும், அதுக்காக நான் எல்லாத்தையும் வந்து என்ன வேணா பண்றதுக்கு தயாரா இருக்காங்கிற அந்த உணர்வு பூர்வமாக வரக்கூடியவங்களுக்கு தேர்தல் வேலை அப்படிங்கிறது புதிதாக இருக்கும். இதுல ஒரு சிலர் bjpல கட்சியில சின்ன சின்ன பொறுப்புகள்ல இருந்திருக்கலாம். ஆனா நிறைய பேருக்கு உள்ள கட்சிக்குள்ள இயங்குகின்ற விதம் அப்படிங்கிறது ரொம்ப புதுசா இருக்கும். இது எப்படி இதை போய் வேலை செய்யறது, எப்படி ஓட்டு கேட்கறது. நான் எலெக்ஷன் ஆபீஸ் போனப்ப சுதர்சன் ஆபீஸ்ல ஒரு அம்மா வந்தாங்க. காலையில இருந்து ஒரு மணி நேரம் நான் போய் ஓட்டு கேட்டு வந்தாங்க. நாங்க எங்கம்மா போனீங்க? ஆர்எஸ்புரத்துல போனாங்க. என்ன அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். ஆர்எஸ்புரம் பொள்ளாச்சி தொகுதிமா. ஐயோ பொள்ளாச்சியா அப்படின்னாங்க. இல்லம்மா பொள்ளாச்சியிலே bjp candidate தான் நிக்கிறாங்க, அதனால உங்களோட ஒர்க் வேஸ்ட் ஆகல, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துல
இந்த அத்தனை நபர்களுக்கும் ஒவ்வொரு வாரமும் நான் 3 புதிய நபர்களை உங்களுடைய வாய்ஸாய் கோவைக்கு இந்த வாலண்டியரிங்க்கு அதை அதிகப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது நம்ம அதை யோசனை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த போருக்கு மிகப்பெரிய ஒரு படைபலம் தேவை. அது நாங்கள் எல்லாம் சமையல் செய்யக்கூடிய ஒரு கலைஞர்கள், எத்தனையோ விஷயங்களை எல்லாம் போட்டு சமையல் செய்து விட்டோம். இருந்தாலும் இந்த சமையல் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னா கடைசியிலே அந்த உப்பை சேர்க்க வேண்டும். அந்த உப்பு தான் நீங்கள். நீங்கள் இல்லாமல் நாங்கள் கிடையாது. அதனால உங்கள்
annamalai தோக்கடிச்சிட்டோம், ஆடு வெட்டிட்டோம், இப்படிதான் இந்த நேரேட்டிவ், இந்த மனப்பான்மையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். 2026 நிச்சயம் எங்கள் சங்கத்தினுடைய ஸ்தாபகர் இரண்டாவது முறையாக தலைவராக இருந்தவர் பரம பூஜனீய குருஜி சொல்லுவார், இந்த தமிழகம் ஒரு பிளக்க முடியாத பாறை. இந்த RSS அப்படிங்கிறது இந்த தமிழகத்துக்குள்ள வரணும்னா கேரளாவுக்கு தத்தோப்பன் டேங்கடி அவர்கள் சென்ற போது
அதே உறுதியோடு கடைசி வரைக்கும் இருந்தோம், ஓட்டுக்களை பெற்றோம். தோல்வியாக இருந்தாலும் கூட எங்களுக்கு அது மாபெரும் வெற்றி என்பதை நான் பெருமையோடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். பல வருடங்கள் தொடர்ந்து கட்சியில் பணி செய்துட்டு இருந்த காரணத்தினால பல தேர்தல்களை சந்திச்சிருக்கிறோம். கோவையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஹிமாலய வெற்றி பெற்றிருக்கிறோம்.
அண்ணே சாரி, அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தோம். நீங்க கேட்டனால செல்போனில் அப்படியே ரிலீஸ் பண்ணோம். நீங்கள் கேட்டீங்கல்லண்ணே.
வேறு தான் ரொம்ப நல்லா வந்து.
இல்லையா? Thank you அண்ணா. நன்றி.